ஹலோ வணக்கங்க. நான் உங்கள் அம்மு பேசுகிறேன். பாருங்கள், விவசாய நிலம் எவ்வளோ செம்மையாக செழிப்பாக இருக்கிறது என்று. தண்ணி பெஞ்சு எப்படி தண்ணியெல்லாம் கிடக்கு பாருங்க அழகாக. இதாங்க நெல் பயிர். நெல் சாகுபடி பண்ணி இருக்காங்க. அதில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, விவசாயம் செஞ்சு எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்கள். நாற்று வளர்ந்துருக்கு. இதாங்க துளசி செடி, சளிக்கு உள்ள துளசி செடி. டிராக்டரு இங்கே வந்து நிற்கிறது, டிராக்டர் நிற்கிது. ரோடு பாருங்கள், செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூ அழகாக இருக்குது பாருங்க. செம்பருத்தி பூ இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பூவை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது சீத்தாப்பழம். இது பிச்சி பூ. பூ ஜாதி முல்லைன்னு பேர் இதுக்கு. நல்லா கம்முன்னு வாசனையாக இருக்கும். வாழைக்காய் முல்லை. இது வாழைக்காய் முல்லை. மாலையில் வைப்பாங்க, நல்லா கம்முன்னு வாசனையாக இருக்கும். இது கொய்யா மரம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சாதான் இது கொய்யா மரம். இது ஒரு இது பாருங்கள், இது வந்து சமைச்சு சாப்பிடலாம். துவைய பிரண்டைன்னு பேர், பிரண்டைன்னு. இது துவையரைச்சி சாப்பிட்றது. இந்த பிரண்டை இலையெல்லாம் யார் சாப்பிட்ருக்கீங்க துவையரைச்சின்னு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். ஓகே பாய். நாம் அடுத்த யூடியூப் சேனலில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அம்மு, சாரா அம்மு. Okay bye.